என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சை மேற்கு மாவட்டம் முன்னையம்பட்டி ஊராட்சி குருவாடப்பட்டி மாதா கோவில் தெருவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் அமைக்கப்பட்டு கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் நாகத்தி வினோத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் கல்வெட்டினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் பாலையா, முகாம் செயலாளர் குணசேகரன் சூசை, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் செல்வகுமார், ஒன்றிய செயலாளர்கள் பரத், இளங்கோ, செந்தில் சிலம்பரசன், சுரேஷ், பவுன் அந்தோணி, சங்கர், முகாம் பொறுப்பாளர்கள் மரிய பிரான்சிஸ், ஆனஸ்ட்ராஜ், இளையராஜா, சிலுவை, அந்தோணிராஜ், சேசன் ராஜ், ஜார்ஜ், விஜயராகவன், சுரேஷ், லக்ஷ்மணன், அபிராமி சரவணன், மகளிர் சிறுத்தைகள் ஆரோக்கியமேரி, தமிழ்செல்வி, Jacinta, Vinolia, Prashanth, Sharmila, Mallika, Diana, Sathya, Stella, Gilda, Jayanthi, Grace, Portia, Priscilla, Gilda, Philomena, Sathya, Kuzhandhaiyammal, Lumiya, Rakin உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாற்பத்தி ஒன்றாவது வார்டு செயலாளர் தினேஷ்குமார் நேற்று இரவு திருவெறும்பூர் பேருந்து நிலையம் அருகில் சென்டர் மீடியனில் இருந்து சாலையை கடக்க முயன்றபோது அங்கிருந்த மின்கம்பத்திலிருந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் துவாக்குடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தினேஷ்குமாரின் இறப்புக்கு நீதி கிடைக்கும் வகையில் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் கோரிக்கை ஏற்கப்படாததால் துவாக்குடி அரசு மருத்துவமனை முன்பு கட்சியினர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து Trichy R T O Arul, Thiruverumbur D S P Jafar Siddique ஆகியோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் தமிழாதன், தங்கத்துரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், சக்தி ஆற்றலரசு, வழக்கறிஞர்கள் பழனியப்பன், சதீஷ், குணா ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்ததை அடுத்து தினேஷ்குமார் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் உள்ள பல்லாக்குளக்கரையில் கரையை பலப்படுத்தும் வகையில் இரண்டாயிரம் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் மகேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் வீரசெங்கோலன், பசுமை வளவன், ஊராட்சி மன்ற தலைவர் தங்க அறிவழகன் ஆகியோர் கலந்து கொண்டு பனை விதைகளை நடவு செய்தனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆண்டிமடம் ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன், துணை செயலாளர் கோவிந்தசாமி, வாரியங்காவல் கிளை செயலாளர் இளைய பெருமாள், மகளிரணி செல்வநாயகி, இலையூர் கிளை செயலாளர் ரமேஷ் மற்றும் கிளை செயலாளர் நேரு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி சட்டமன்றத்துக்குட்பட்ட அணியாலம் கிராமம் அருகில் தனியார் கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கல்குவாரியிலிருந்து வெளியேறும் கழிவுகள் விவசாய நிலங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் கிராம மக்கள் அனைவரும் சென்று கல்குவாரி உரிமையாளரை கேட்டபோது அடியாட்களை வைத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக குவாரி முற்றுகை போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வம் தலைமையில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர். அப்போது கல்குவாரியில் தரப்பிலிருந்து இரண்டு மாதங்களில் விவசாய நிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தடுப்பு வேலிகளை அமைத்து தருவோம் என்று கூறியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
காயத்ரி ப்ளூ மெட்டீரியல்ஸ் கல்குவாரை நடை நடைபெற்று வருகிறது. அந்த குவாரை அருகே உள்ள தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்த விவசாயிகள் இருபதுக்கும் மேற்பட்டோர் விவசாயம் செய்து வருகிறார்கள். அந்த கல்குவாரியில் ஜெல்லி கிரஷர் மண் எடுத்து செல்லும் போது அங்கே தூசி மாசுபட்டு விவசாயம் செய்ய முடியாத வகையில் அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதன் சம்பந்தமாக கிராம மக்கள் அனைவரும் அந்த குவாரி உரிமையாளரை சென்று கேட்டதற்கு அவர் இந்த தளி சட்டமன்றத்திலும் ஒசூர் சட்டமன்றத்திலும் சில அரசியல்வாதிகளின் துணையோடு அடியாட்களை விட்டு தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமூக மக்களை மிரட்டுவதும் கொலை மிரட்டல் விடுவதும் அரசு புறம்போக்கு நிலம் பிடுங்கி அரசாங்கத்தின் சார்பாக செடிகளை வைத்து உங்களை துரத்தி விடுவோம், சிறைக்கு அனுப்பிவிடுவோம் என்று கிராம மக்களை அடியாட்களை வைத்து சென்று மிரட்டினார்கள். இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று கண்ட கோரை முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருந்தோம். அந்த முற்றுகை போராட்டத்தின் போராட்டம் நடைபெற இருக்கும் வேளையில் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியரும் தேன்கனிக்கோட்டை காவல் கண்காணிப்பாளரும் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி இன்றைக்கு கிராம மக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோடு சென்று அந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமான முறையில் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு இரண்டு மாதம் கால அவகாசம் வழங்கியுள்ளார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.